Able to comfortable sitting position. அவரால் இப்போ உட்கார முடியுது. பிரெயின் ஆப்ரேஷன் பண்ணவங்க நிறைய இப்போ நுரையீரல், பல்ஸு, ஹார்ட்லாம் நல்லா ஆயிடுச்சு, ஸ்டேபிள் ஆகிட்டாங்க. நிற்க வைக்கணும், உட்கார வைக்கணும், நடக்க வைக்கணும். Okay, this is very fast improvement. அப்போ தான் பேஷண்ட் சீக்கிரம் நல்லா வாங்க. இப்போ அசிஸ்டட் எக்ஸசைஸ் தூக்குங்க, ரெடி, மெதுவாக செய்யுங்க. ஒன் டூ, பவராக செய்ய முடியுது. Able to patient own effort, shoulder flexion above, மெதுவாக செய்யுங்க. ஆ, அவருக்கு டீ தண்ணி ரெடி பண்ணி வைக்க சொல்லுங்க. டீ குடிப்பாரா, தண்ணி குடிப்பாரா? இந்த மாதிரி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடணும். ஆ, மற்றவங்க செய்யணும் சொல்லிலாம் செய்யக்கூடாது. நம்ம உடம்பு சீக்கிரம் சரியாகணும்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு சரியாகணும்னா சீக்கிரம் செய்யுங்க. அப்போ தான் நம்ம ஸ்டிக் வச்சு நடக்கலாம், அப்போ ஸ்டிக் இல்லாமல் நடக்கலாம். ஆ, இந்த elbow flexion extension minimum ten ten times. So brain surgery, major surgery கொஞ்சம் கொஞ்சமாக அவர் என்கரேஜ் பண்ணுவோம். ஏன்னா ஏஜ் சிக்ஸ்டி, ஒரே மட்டும் போட்டு அழுத்தக்கூடாது. எவ்வளோ பெட்டர். இன்னைக்கு கொஞ்சம் சப்போர்ட் நடக்கிறாரு, நாளைக்குன்னா ஒரு பெரிய ரவுண்டு, செகண்ட் ரவுண்டு, அது அடுத்த next day second two round, slowly increase step by step. இதுவும் பண்ணணும். நீங்கள் பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. ஆ, very good. இந்த மாதிரி சொன்னால் செய்யணும். பசங்க சொன்னாலும் ஆ உங்கள் நன்மைக்கு தான், வேற ஒன்றும் தூங்கிடுவீங்க சும்மா உட்காந்தீங்கன்னா. ஓகே தம்பி, காலும் கையும் பண்ண வைக்கணும்.
சரி சார்.
இல்லை என்கிட்ட சொல்லு, ஃபோன் பண்ணு.